ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் மூன்று ரொம்ப முக்கியம். ஆவி, ஆத்மா, சரீரம். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது, சரீரம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது. இன்னும் பரிசுத்த ஆவியானவர் குடிகொண்டிருக்கும் கோவில் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் அந்த கோவிலா இருக்குது. இந்த சரீரம் முழுவதும் எதா இருக்குது? ஆ, பரிசுத்த ஆவியான் வாசம் பண்ணுகிற கோவில்.
கோவில் ஆலயம்.
அதனால சரீரத்தை நம்ம அசுத்தத்துக்கு படைக்கக்கூடாது, அசுத்தத்துக்கு அல்ல, அது தேவனுக்கென்று பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளணும்னு சொல்றாரு. அது வேசிகளுக்குரியதல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பரிசுத்தமா காத்துக்கொள்ளணும். இந்த ஆலயம் அவர் ரத்தத்தை சிந்தி நம்முடைய சரீரத்தையும் ஆவியையும் ஆ சரீரத்தையும் மீட்டெடுத்தார். அல்லேலூயா. அப்ப நம்ம என்னன்னா இந்த காரியத்தை நம்ம நன்றாக அறிந்திருக்கணும். அப்ப பரலோகத்தில் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படும் பொழுதும் கூட நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய சரீர மீட்பு உண்டாகும். அல்லேலூயா. இப்ப நம்ம ஆவியிலும் இப்ப இயேசு கிறிஸ்து மரிச்சார். இப்ப மரித்த உடனே நம்மளுடைய பாவங்கள் எதுல மன்னிக்கப்பட்டுச்சு? ஆவியிலையும் மன்னிக்கப்பட்டுச்சு. நம்முடைய சரீரத்தின் பாவங்களையும் ஆண்டவர் மன்னிச்சிட்டார். அல்லேலூயா. சரீரத்தின் நோய்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. அப்ப அதை தான் சொல்றாரு. நம்ம என்ன சொல்ற, ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தை நம்ம எடுத்துக்கொண்டு வாசித்தோம்னா நாலாம் அதிகாரத்தை பவுல் சொல்லும்போது சொல்றாரு, நான் அவர் வரும் பொழுது நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், நாம் கூட எதிர்கொண்டு போவோம் சொல்றார். அப்ப எதிர்கொண்டு போவோம் என்று சொல்லும் பொழுது அவர் அதனையும் ஆ
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்போதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
எதிர்கொண்டு போக ஆ ஆ ம் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அதுல என்ன சொல்லும்போது நாமும் கூடன்னு வருதா நாள்ல அதை எடுத்து பார்க்கலாம். நாமும் கூட. அல்லேலூயா. அப்ப நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
உயிரோடு இருக்கும்.
பதினஞ்சுல சொல்றாரு, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம். அப்ப என்ன சொல்றாருன்னா, இவர் கர்த்தர் வருகை எப்ப இருக்குன்னு நினைச்சார் பவுலு. பவுல் வந்து இயேசு கிறிஸ்துக்கு அடுத்து ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல வச்சிருப்பார் இல்லையா? அப்ப நம்ம இவர் இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு நூறு ஆண்டுகள் ஆகலாம், இருநூறு ஆண்டுகள் ஆகலாம், ஐநூறு, அவர் அவருடைய பார்வையில ஒரு நூறு ஆண்டுல வந்துருவாருன்னு நினைச்சுக்கலாம், அல்லது ஐம்பது ஆண்டுல வந்து வந்திருக்கும்னு நினைச்சுக்கலாம். ஆனாலும் அவர் சொல்றாரு, நம்ம கர்த்தருடைய ராஜ்யத்துல சேரும் பொழுது நம்ம நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, அவர் சுகத்தோடு கூட இருப்போம், நம்ம வியாதியோடு சாக மாட்டோம் அப்படின்னு கூட அப்படி விசுவாசித்தார். அல்லேலூயா. இப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல சாக மாட்டோம், வியாதியில சாக மாட்டோம் அப்படிங்கிறத அப்படி நம்பினார். அல்லேலூயா. அப்ப அதான் சொல்றாரு, நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லைன்னு சொல்றாரு. இன்னும் ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தை சொல்லும் பொழுதும் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் என்னவெனில் என்ன செய்கிறோம், ஒரு இமைப்பொழுதிலே, இது ஒரு ரகசியம், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிய கடைசி காலம் துதிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுது நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். அல்லேலூயா. அவர் சொல்றார், மறுரூபமாகி போவோம் சொல்றார். இது வந்து என்ன செய்றாரு?